வல்வை நலன்புரி சங்கம் ஐக்கிய ராச்சிய கிளை. வல்வை நலன்புரி சங்க ஐக்கிய ராச்சிய கிளையினுடைய வருடாந்த பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாகிகள் தெரிவும். வல்வை நலன்புரி சங்க ஐக்கிய ராச்சிய கிளையினுடைய 2013ஆம் ஆண்டுக்கான வருடாந்த பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாகிகள் தெரிவும் எதிர்வரும் தைத்திங்கள் 13ஆம் நாள், அதாவது 13/1/2013 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு North East Mitcham Community Association, Woodland Way, Mitcham, Surrey, CR4 2DZ எனும் முகவரியில் இடம்பெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அகவணக்கம், தலைவர் உரை, சென்ற பொதுக்கூட்ட அறிக்கை வாசித்தல், பொருளாளர் ஆண்டு கணக்கறிக்கை சமர்ப்பித்தல், செயலாளர் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தல் என்பன இடம்பெற்று வல்வை நலம்புரி சங்கத்தின் ஜாப்பை ஆராய்ந்து அங்கீகரித்தல் இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நன்றியுரையும் தொடர்ந்து 2013ஆம் ஆண்டுக்குரிய புதிய நிர்வாகிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். இவற்றையெல்லாம் தொடர்ந்து பிற பல விடயங்கள் அலசி ஆராயப்படும். அனைத்து வல்வை மக்களையும் தவறாது சமூகம் தருமாறு அன்போடு அழைக்கின்றார்கள் வல்வை நலன்புரி சங்க ஐக்கிய ராச்சிய கிளையினர். ஊடக அனுசரணை vvtuk.com இணையம்.